அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். சுமதி சம்பத்துன்றவங்க ஞாபகப்படுத்திட்டாங்க. நான் மாதம் மாதம் சொல்லிகிட்டே இருந்தேன், மானுசாமிகளோட சுவாதி நட்சத்திரம் வரும்போது முன்னாடி நாளும் சுவாதிக்கு மறுநாளே விசாகம் வரும்ன்றதுனால விசாகம்னாலே நமக்கு வந்து ஒட்டன்சத்திரம் ராமசாமி சித்தர், அப்புறம் போரூர் சிதம்பரம் சித்தர், இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இவருனாவே நம்ம அந்த டிரான்ஸ்ஃபார்ம் சாமி எப்படி நம்ம செங்கல் சாமின்னு வேங்கட சுபானந்த சுவாமி மாதிரி இவர் டிரான்ஸ்ஃபார்ம் சாமின்னு சொல்கிறதுனால டிரான்ஸ்ஃபார்ம் வரைஞ்சுக்குங்கன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் செவ்வாழை வச்சு கும்பிடலாம் இவருக்கு அப்படின்ற விஷயம் சொல்லியிருந்தேன். இவருனாலே நம்ம ஒரு தூரம் நடக்கிற ஒரு தூரம் இருக்கிறவங்களுக்கு, நம்மளை விட்டு ரொம்ப தொலைவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எலக்ட்ரிக்கல் இது மாதிரி ஒரு ஒரு சக்தி இருக்குது இவருக்கு. இங்கே இங்கே ஜப்பானில் இருக்கிறவங்க இவரை நினச்சி பண்ணிவிட்டு ஜப்பானில் ஒருத்த இவரை வந்து நேரில் காட்சி கொடுத்துருக்காரு ஒருத்தருக்கு. அது இல்லாமல் இவர் வந்து இவருடைய சீடர் மாதிரி தங்கவேல் சுவாமி அவரே கூட ஒரு முறை இவர் காலத்துக்கு பின்னாடி அவர் வந்து அவங்க அப்பா கிட்ட அவரை பார்க்கணுன்னு சொன்னப்போ இவர் ரூபத்தில் வீட்டுக்கு வந்தார். அந் அந்த மாதிரி ஒரு பிரபஞ்ச சக்தி அதிகமாக இவருக்கு இருக்குதுன்னு நான் சொல்வேன். அந்த மாதிரி பார்க்கும்போது நாளைக்கு சுவாதி நட்சத்திரம். அதனால் வந்து நீங்கள் முந்நூற்றி அறுபத்தொம்பது இப்போ தான் ரீசெண்ட் டேஸில் நான் உங்களுக்கு சொன்னேன். நான் வந்து கனகம்பட்டி ஐயாவுடைய குரு பூஜை மார்ச் ஒன்பதாம் தேதி வரும். அன்றைக்கி தான் ஒரு அவர் ஒரு அற்புதம் ஒன்று செஞ்சார். அதை வந்து நான் வெளியிட போகிறேன். நான் வெளியிட போகிறதில்ல, நிறைய பேர் வந்து வியூவர்ஸ் வந்து அந்த கனகம்பட்டி ஐயாவை நான் சொன்ன மாதிரி த்ரீ சிக்ஸ்டி நைன் டைம்ஸ் எழுது எழுதி அதனால தான் நல்லது நடந்ததுன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதை வெளியில் சொல்லக்கூடாதுன்றவங்க தான். ஏன் ஆப்போசிட் பார்ட்டிங்களுக்கு தெரியக்கூடாது, எனக்கு என்ன சக்ஸஸ் வந்ததுன்னு தெரியக்கூடாது, மெயினாக நான் அவர்கிட்ட போயிட்டு வந்ததுன்னே தெரியக்கூடாது, போட்டிக்கு அவங்க அவர்கிட்டே போவாங்க. இது நான் கூட நினைப்பேங்க. அப்போ அப்போனா அவங்க எதிரி கூட தான் அங்கே போயிட்டு அவங்களுக்கு நல்லது நடக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆப்போசிட் பார்ட்டிக்கு எத்தனையோ கடவுள்லாம் இருந்து ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து நிறைய த நியாய தர்மமே இல்லாமல் இருந்து கூட அவங்களுடைய வெற்றிகள் பார்க்கும்போது பிரபஞ்சமாக நம்மளுக்கு நம்ம படுற வழிகளை பார்த்து நமக்குன்னு சில சித்தர்களையும் நமக்குன்னு சில கடவுள்களையும் கொடுக்கும்போது நான் ஏன் அதை வந்து என் மனசை நோகடிச்சவங்களுக்கு எடுத்துன்னு போயிட்டு நானே எடுத்துன்னு போயிட்டு அவங்கள இந்தா நான் அங்கே போயிட்டு வந்தேன், மறுபடியும் அவங்களுடைய எனர்ஜி பவர் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த தீய சக்தியினுடைய தீய சக்திக்கும் ஒரு பவர் இருக்குது. ஏன் தேவர்கள் ஒரே ஜீபூம்பான்னு சொன்னோம்னா அசுரர்கள் அவங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டி அசுரர்கள்லாம் ஒரே செகண்டில் அழியலையே உங்களுக்கு. அசுரர்கள்லாம் கூட பல வருஷமாக யாகங்க பண்ணி பல விதமான வரங்களை வாங்கி வச்சுட்டுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நிறைய சக்திகள் இருக்குது, இல்லாமல் இல்லை. அவர் இந்திரன் அவங்கெல்லாம் கூட தானே உங்களுக்கு தே தேவேந்திரன் அவங்கக்கிட்டலாம் கூட தானே உங்களுக்கு மாட்டிக்கிட்டு உங்களுக்கு அவங்க வந்து மீட்டுறதுக்கு எவ்வளோ போராட்டம் பண்ண வேண்டியதாக இருக்குது ஒவ்வொரு பீரியட்லேயும். அப்போ தீய சக்திகளுடைய ஆத்மா போயிட்டு அவங்களுக்குள்ளே உட்காந்துச்சன்னா அப்போ நீங்கள் போயிட்டு நான் ஏன்னா என் வாழ்க்கையில் நான் நிறைய பார்த்தேன், நியாயமாகவே இல்லை, அவங்க அவங்களுக்கு நிறைய திமிர் இருக்குது, அலட்சியம் இருக்குது, கர்வம் இருக்குது, நிறைய விஷயத்தில் நேர்மையாக இல்லை அப்படின்னா கூட அவங்க நல்லா தான் இருக்குது, இப்போ வெற்றிகளை பெறத்தெல்லாம் நான் பார்க்குறேன்.
அப்போ என்ன மாதிரி நிறைய பேருக்கு அந்த வலி இருக்கும் இல்லைங்களா? அப்போ கடவுள் நமக்காக சேர்ந்து நமக்கு ஏதோ ஒரு இந்த வழியை காமிச்சிருப்பார், இந்த கடவுளை வணங்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாருன்னா, அதை ஏன் நான் வந்து எனக்கு வந்து யார் யாராலேயோ ஒருத்தரால் நான் வந்து தோற்று போயிட்டேனோ, இல்லை யாரோ என்னை அலட்சியப்படுத்தினாங்க, யாரோ என்னை கேவலமாக பேசினாங்க, யாரோ என்னை அவமானப்படுத்தினாங்கன்னா, எனக்கு முதல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குது, எனக்கு ஒரு சந்தோஷம் கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏன் அந்த பர்சன் ஆள்கிட்ட இந்த கடவுளை கும்பிட்டா கும்பிட்டு எனக்கு கிடச்சிதுன்னு சொல்லணும்? சொல்ல வேணாம் தான் நினைப்பேன் நான். அந்த மாதிரி என்னுடைய வியூவர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த அதனால தான் நடந்தது. ஆனால் நீங்கள் இதில் யூடியூப்பில் சொன்னீங்களான்னா அது எனக்கு சொல்லக்கூடாமல் ரகசியமாக வச்சுக்கணும்னு நினைப்பேன். நானே சொல்கிறேன் அத்தை, அந்த மாதிரி நாலு பேருக்கு தெரியாமல் தான் சில விஷயங்களை வச்சுக்கணும். ஏன்னா எதிர்ப்பான ஆத்மாக்கள் நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட உறவுகள், நம்முடைய அப்பா அம்மா உடன் பிறந்தவர்கள் அவங்க உடம்புலேயே கூட உட்காந்துட்ருக்கோம். அப்போ நிறைய விஷயங்களை அவங்களுக்கு ஹ ஹிடன் பண்ணி பண்ணால் மட்டும்தான் அதில் நீ அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். சில பேருக்கு அதெல்லாம் நடக்க நடக்காது. நம்ம சொல்கிறது என்ன இது என்ன லாங்குவேஜ் நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள் என்னவே ஒரு லாங்குவேஜ் பேசுகிறீங்களே, அது என்ன பேசுகிறீங்கன்னு கேட்பாங்க எல்லாரும் கேட்டால். இது பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். என்னடா நம்ம ஒழுக்கமாக தான் இருக்கிறோம், நம்ம உழைக்க தான் உழைக்கிறோம், நம்ம கடவுளை வணங்குறோம், ஆனால் நமக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது? அது கூட எப்படி நடக்கும்னா, நம்மளை யார் அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்க எதிர்க்கே நம்மளுக்கு பின்னடைவு நடக்கும். அப்போ வலிக்குமா வலிக்காதா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்பி தானே ஆகணும். அதனால தான் நான் வந்து என்ன சொன்னேன்னா, அந்த கனகம்பட்டி ஐயாவாலேயே நிறைய நம்ம இன்னும் வேங்கட சுபானந்த சுவாமினாவே நான் சொல்லி வீடு செங்கல், ஆனால் வேலை தான் ஃபஸ்ட்டு அவர் மூலமாக வேலை விஷயமாக தான் ஃபஸ்ட்டு நடந்ததுன்னு பலமுறை சொல்லியிருக்கேன். அந்த நான் நான் சொல்லி அந்த மாதிரி செங்கலெல்லாம் வச்சு வீடு விஷயமா ஒருத்தர் பண்ணி ரொம்ப, அதாவது லட்சத்தில் அவங்க வாங்கலை வீடு, கோடியில் வாங்கினாங்க. ஆனால் அது சொல்ல வேணான்ட்டாங்க, அது வெளியில் தெரிய வேணாம், நீ இவங்களால் நான் சொல்லி இதை பண்ணி அதை தெரிய வேணான்னாங்க. என்ன விஷயம்னா, கனகம்பட்டி ஐயாவுக்கு கடந்த ஆறு வருஷமாக நான் சொல்லிகிட்டு இருக்கும்போது, ஆறு வருஷம் இல்லை, நான் சேனல் ஆரம்பித்து தான் ஆறு வருஷம், ஆனால் அவரை பற்றி பேசுறது நாலு வருஷமாக. ஆனால் யாருமே வந்து சொல்கிறதுக்கு ஒத்துக்கலை. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்து, அது கூட சிம்பிளான விஷயம் இல்லை, ஒரு பெரிய சூப்பர் மிராக்கள் ஏற்பட்டு அதை நானே வந்து சொல்கிறேன்னு அவங்க சொல்லி, நானும் சொன்னேன், இப்போ திஷ்டியாகவும் இப்போ சொல்ல வேணாம், நானே வந்து இன்னும் கொஞ்சம் டைம் போட்டோம், அந்த ஒன்பதாம் தேதி வரட்டும், அவருடைய குரு பூஜை நாள் வரட்டும், அப்போவே சொல்லலாம். அதை விட ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க ஃபோன் பண்ணி எனக்கு சொல்கிறாங்க, எனக்கு வந்து கனகம்பட்டி ஐயா அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது, அதில் டெய்லியே பௌர்ணமி பூஜைகள் அமாவாசை பூஜைகள்னு போடுவாங்க. அந்த மாதிரி அவங்க டெய்லியே அவர் வந்து சொல்கிற மாதிரி, நான் இருக்கிறேன் சாமி, நீ இப்போ என்னை நினச்சிக்கோ சாமி அப்படின்ற மாதிரிலாம் பேர்ட் போட்டு போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வரும். இல்லைனா பௌர்ணமி அமாவாசை பூஜைகள் டேட் இந்த டைம்லேருந்து இந்த டைம்னு டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வரும்போது இவங்க ஃபோன் கால் என்கிட்ட வருது. அப்போ இந்த மனசு கஷ்டத்தோடு நான் நேற்று சொன்னேன் பாருங்கள், இந்த மாதிரி என்னுடைய பாட்டி இதுலேருந்து வரும்போது கரெக்டாக அந்த அந்த நிகழ்ச்சிக்கு போகும்போது முதல் முதல்ல அவங்க அந்த நியூஸ் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னே என்னை அந்த ஃபோனை எடுக்கக்கூடாது தடுத்துடுச்சு, வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு தான் எடுத்துன்னு சொன்னேன் பாருங்கள். அவங்க அந்த நியூஸை சொன்னவுடனே ரொம்ப நேரம் எனக்கு அந்த புல்லரிச்சு நான் என்ன பண்ணேன்னா, நல்ல கண்ட்ரோலில் இருந்து சுகரை வந்து லெவலுக்கு கொண்டு வந்தேன். ரொம்ப சூப்பர் டயட்டெல்லாம் இருந்து உடம்பும் ரெடியூஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு செவன் கேஜஸ் ரெடியூஸ் ஆச்சு லாஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ்லேருந்து. லாஸ்ட்டு த்ரீ மந்த்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டயட் மெத்தட்ஸ் எல்லாம் இருந்து இது பண்ணிவிட்டு சுகர் லெவலும் கரெக்ட் வந்தது, பாடியும் வந்து ரெடியூஸ் ஆச்சு நல்லாவே அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக வந்து ஆனால் நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் பண்ணேன். அதை நான் இப்போ எடுத்திருக்கேன் சிலதெல்லாம் வீடியோ கிளிப்லாம், அதெல்லாம் உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லிட்டு. ஆனால் என்னன்னா நோட்டிஃபிகேஷனே உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நான் காட்டினா காட்டாது. ஏன்னா ஆன்மீகமாகவே நான் பேசிகிட்டு இருந்தால, நான் ஆன்மீகமாக போட்டால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டி வியூஸ் இதாகுதோ தவிர, நான் இந்த மாதிரி வேறு ஏதாவது கண்டென்ட் சொன்னேன்னா பாடி ரெடியூஸ் பண்ணுறதுக்கோ அல்லது வந்து ஹெல்த்தியாக சுகர் குறைக்கிறதுக்கு இதெல்லாம் ப சொன்னால் கூட இப்போ ஒரு முப்பது பேர் கூட பார்க்கறதில்ல. ஏன்னா நோட்டிஃபிகேஷனே எதுவுமே காட்டாது, என்னுடைய கண்டென்ட் அது கிடையாதுன்ற மாதிரி காட்டாத விட்டுடும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சுகர் கண்ட்ரோலில் கொண்டு வந்த ஆளுக்கு, டயட்டு ஸ்ட்ரிக்டாக அந்த ஆள், இப்போ ஏன் அது நடுவில் சொல்கிறேன்னா, அவங்க சொன்ன அந்த ஹாப்பி நியூஸ்க்கு நான் இப்போவே ஒரு ஸ்வீட் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒருத்தரை வாங்கின்னு சொல்லி ஸ்வீட்டை வாங்கின்னு சொல்லி நல்ல நான் நான் வேறு ஒரு ஸ்வீட் சொன்னேன், அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஸ்வீட்னு சொல்லிட்டு. அவங்க வந்து இந்த நல்ல இந்த ஹார்லிக்ஸ் மைசூர் பாக் மாதிரி ரொம்ப கீ இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி மைசூர் பாக் வாங்கின்னு வந்துட்டாங்க. நான் அதில் நல்லாவே வந்து அந்த அந்த சந்தோஷத்தை நம்ம வந்து கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்க ஒரு வெற்றியை ரொம்ப நாள் கழித்து ஒரு ச இது மாதிரி சர்ப்ரைஸாக சொல்லறதுக்காக தான் இருக்கிறாங்கன்னு முன்கூட்டியே ரெண்டு விஷயத்துக்கு அந்த ஸ்வீட்டை நான் சாப்பிட்டேன். அவங்களுக்கு கனகம்பட்டி ஐயாவால் நடக்காத ஒரு விஷயம், ரொம்ப நாள் கிடைக்காது ஒன்று இல்லைன்றது விஷயம் கிடைச்சது மட்டும் இல்லாமல், அவங்க கேட்டதுக்கு டபுள்டாக அவங்க பண்ண அது மாதிரி இவ்வளோ தான் கேட்குறேன் அப்படின்னா அதை விட ரொம்ப அற்புதமாக ஒன்று பண்ணதோடு இல்லாமல் எனக்கு ஒரு ஆறுதலாக, எனக்கு வந்து ரொம்ப வெக்ஸாயினே போகுது நாளுக்கு நாளாக. நம்ம எதுக்கு ஓவராக பூஜை பண்ணிகிட்ருக்கோம், நம்ம எதுக்கு ஓவராக சித்தர்களை கும்பிட்டுருக்குறோம், நம்ம தேவையில்லாமல் பண்ணிகிட்ருக்குறோமோ அப்படின்ற மாதிரி ஒரு கைவிட்டு போகிற மாதிரி ஒன்றும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள் ஆன்மீகத்துலேருந்து. அப்போ வச்சு அடித்தார் செமையாக. அது வந்து அந்த அதுலேயும் அந்த மெயினாக அந்த த்ரீ சிக்ஸ் நைனு அந்த லிகித ஜபம் அந்த கனகம்பட்டி ஐயா. அப்போது அது அதனுடைய ஒரு அற்பு ஏன்னா ஏற்கனவே நிறைய விஷயங்கள் எனக்கே கூட சில விஷயங்கள் நடந்திருக்குது. ரொம்ப என்னுடைய நெருங்கிய ஒரு ஒரு ஒருவருக்கு நல்லதெல்லாம் நடந்திருக்குது, என் சிஸ்டருக்கு நடந்திருக்குது, எனக்கு வேறு மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. ஆனால் நான் கேட்குறது மட்டும் எதுவுமே தரமாட்டேன்றீங்களேன்ற ஒரு இதில் என்ன பண்ணேன், வெக்ஸாக ஒரு சமயத்தில் அதுவும் அந்த பாட்டியோட இதுக்கு போயிட்டு வரும்போது ஒரு பெரிய விஷயமா அவங்க சொன்னது வந்து அந்த ஸ்வீட்டை நான் சாப்பிட்றதுக்கு ஒன்று, அவங்களுக்கு நல்லது நடந்தது ஒன்று.
இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அந்த க சித்தர்களை வணங்குது, அதெல்லாம் வந்து ஒரு க கரெக்டு தான், பவர்ஃபுல் தான் அப்படின்ற விஷயம் எனக்கும் அதுக்கு ஒரு விஷயம் சொன்ன மாதிரி இருந்தது. கனகம்பட்டி ஐயாவே எனக்கும் கூட அதில் ஒரு ஆன்சர் சொன்ன மாதிரி இருந்தது. அதுக்கும் கூட அந்த ஸ்வீட்டை சாப்பிடணும் போல் தோணுச்சு. அப்போது அதனால் நான் நினைக்கிறேன், இப்போ மறுபடியும் நான் கொஞ்ச நாள் சொல்லிவிட்டு இதை தான் நிறைய முறை சொல்லட்டுமே, மானு சாமிகள் சொல்லிட்டு சொல்லிட்டு விட்டுட்டுமேன்னு நினைக்கிறேன். ஆனால் மானு சாமிகள் அந்த டேட்டில் நான் ஒரு விஷயம் ரெண்டு மூணு சொல்லி நல்லது நடந்திருக்குது அவங்களுக்கு. ஆனால் இதே கதை தான், வெளியில் சொல்லக்கூடாதுன்றதுனால சொல்லாமல் விட்டுறது தான். அதனால் நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி நைன் சமயம் வந்து எழுதுங்க. முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை மானுசாமி போற்றி, ஸ்ரீலஸ்ரீ மானுசாமி போற்றின்னு எழுதலாம். இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் அது. அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னா இந்த மாதிரி செவ்வாழை வச்சு கும்பிட்டுட்டு பதினோரு முறை அந்த மாதிரி போற்றி சொல்லிவிட்டு உங்கள் வேண்டுதலையும் நீங்கள் ஒரு ஏழு முறை சொல்லுங்கள். இவர் கூட கூட ஏ செவன் என்ற நம்பர் தான் கனெக்ட் ஆகிருந்ததுன்னு முன்ன நான் யோசித்து வச்சுருந்தேன். இவர் கூட கூட செவன் செட் ஆகும். அதே மாதிரி ஒட்டன்சத்திரம் ராமசாமி சித்தர் இருக்கார், அவருக்கும் வந்து செவன் சிக்ஸ் ரெண்டுமே செட் ஆகும். விசாக நட்சத்திரம் அவரது, அதுக்கு மறுநாளே புதன்கிழமை, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இவரது விசாகம். அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரத்தில் வந்து இவர் காட்டுறேன் பாருங்கள், இவர் தான் ஒட்டன்சத்திரம் ராமசாமி சித்தர். இவர் தான் ஒட்டன்சத்திரம் ராமசாமி சித்தர். ஒரு இஸ்லாமிய இவர் வந்து அவருக்கு குல்லா கொடுத்தாருன்றதுனால அவர் அதை போட்டுக்கிட்டார். அதுக்கேற்ற மாதிரி நான் ஒருத்தர் உங்களுக்கு ஒட்டன்சத்திரம் ராமசாமி சித்தர் மாதிரியே இவர் இருக்கிறார் ஒரு இஸ்லாமியர்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். அவர் பார்த்து ஒரு ஒரு முறை அகஸ்தியரை நான் கும்பிட்டுட்டு இருந்தப்போ அவர் வீட்டுக்கே வந்து எங்கள் ஹஸ்பண்ட் லாயர்ன்றதுனால அவர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்கறதுக்காக அவர் வந்திருந்து கரெக்டாக நான் அந்த அகஸ்தியரை கும்பிட்டுட்டு இருக்கும்போது தைப்பூசம் போன வருஷத்துக்கு போன வருஷம் தான் நினைக்கிறேன், போன வருஷம் தைப்பூசம் சமயத்தில் பெல் அடித்தார், வீட்டுக்கே வந்திருந்தார் இதே மாதிரி குல்லா போட்டுக்கிட்டு. இவர் வந்து விசாக நட்சத்திரம் இவருக்கு சம்மந்தப்பட்டது. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, போரூர் சிதம்பர சித்திரம் கூட அவர் ஃபோட்டோ நான் எடுத்து இங்கே வைக்கல. போரூர் சிதம்பர சித்திரம் கூட விசாக நட்சத்திரம் அன்னைக்கு அந்த போரூரில் அவர் தான் அந்த போரூர் கந்தசாமி கோயிலை மதுரை மீனாட்சி அம்மா சொல்லி போய் கட்ட சொல்லி அதை க ஏற்கனவே இப்போ இருந்து சிதஞ்சு போய் அந்த சிலைகள் வந்து மணலுக்கு அடியில் இருந்தது, அதை எடுத்து அவர் கட்டினார் போரூர் சிதம்பர சித்தர். அதை வந்து அந்த சிலைக்குள்ளே ஒரு விசாக நட்சத்திரம் அன்றைக்கி தான் வந்து அவர் ஜீவ ஒடுக்கமாக அப்படியே உள்ளே மறைஞ்சிட்டார் அந்த சிலைக்குள்ளேயே அந்த சிதம்பர சித்தர்ன்றது. இன்னொரு ஆன்மீக விஷயமா ஒன்று சொல்கிறேன். இப்போ நான் சித்தர்கள் விஷயம் இல்லாமல் இன்னொரு ஆன்மீக விஷயம் ஒன்று சொல்கிறேன். நான் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து பொங்கல் சமயத்தில் இதை போட்டுட்டு இதை இது வரைக்கும் வச்சுக்கோங்க இந்த கோலத்தை, அதாவது ஒரு மயில் மாதிரி சும்மா போடுங்க, ரொம்ப பர்ஃபெக்டுன்னு இல்லை, பொங்கல் பானை மாதிரி போடுங்க. அது வந்து இது மாதிரி வரும். ஏன்னா மகா கும்பமேளான்றதே வந்து உங்களுக்கு போகி அன்றைக்கி தான் ஆரம்பிச்சிது. இந்த மாதிரி குடுவை, கும்பம், பானை, குபேரன், அகஸ்தியர் இதுங்கெல்லாம் ஒன்று. ஒரு சொம்பு, ஒரு குடம், கடவுள்ன்றது கூட கடம்னா கடவுள், கடவுள் வந்து ஜீவசமாதி அடைஞ்சு கடைசியில் முக்தி அடைஞ்சு கடவுள் கடவுள் நிலைக்கு போய் நல்ல யோக சக்தி பெற்று போனவங்க அது உள்ளே போகிறது. சாதாரணமாக இருக்கிறவங்க கூட அது க ஒரு கடம் மாதிரி இருக்கிறதுக்குள்ள உள்ளே போகிறது கடவுள் இல்லை.
அந்த யோக சக்தி பெற்று அது உள்ளே போனவங்க முருகர் சிவன்லாம். கடம்ன்ற மாதிரி, கடம் தான் அதுக்கு பேர் இல்லைங்களா, பானை மாதிரி இருக்கும். இப்போ தான் நம்ம பித்தளை சொம்பை வச்சுக்கிறோம். இந்த இதுக்குள்ளே வச்சு மணல் பூமிக்குள்ளே புதைச்சிருவாங்க ஜீவசமாதி ஆனவங்களை. யார் ஜீவசமாதினா சிவன் முருகர் போன்றவங்களை. அவங்க நல்ல யோக சக்தி பெற்று அவங்களுடைய அந்த சா இதுவை வந்து அந்த அதுக்குள்ளே சாம்பலாகி அதுக்குள்ளே வச்சு உள்ளே பூமிகளை வச்சுருவாங்க. க கடத்துக்கு உள்ளே அவங்க போயிருந்தனால கடவுள்ன்ற பேர் வந்ததுன்னு. ஆனால் அவங்களுக்கு வந்து போயிட்டு பின்னாடியும் அவங்கள நினச்சா அந்த சக்தி வந்து உலகத்தில் ஃபுல்லாகவே பிரபஞ்ச சக்தியாக இருக்கும். எல்லாருக்கும் அப்படின்றது இல்லை. அதில் கூட நல்ல இந்த மாதிரி உங்களுக்கு வள்ளலார் மாதிரி, ஓங்காரக்குடிலில் அரங்கநாதர் மாதிரி, அதே மாதிரி லைஃப் பேட்டர்ன் உனக்கு யோகிராம் சுரத்குமார், புத்தர், இந்த மாதிரி உங்களுக்கு கூட அந்த மாதிரி ஜீவசமாதி ஆன பின்னாடியும் அவங்களுடைய ஆத்மரூபமாக அவங்க அருள் வந்து இருக்குதுன்றது. அதுக்கு நான் என்ன சொன்னேன், மகா கும்ப மேளா வேறு இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்குது, நீங்கள் தைப்பூசம் வரைக்குமோ வச்சுக்கோங்க அப்படின்னு. ஆனால் இப்போ எனக்கு இருபத்தி ஆறு தாண்டி கூட வந்து இருபத்தி ஆறு வரைக்கும் மகா கும்பமேளா இருக்குது, அது வரைக்கும் வச்சுக்கலாம். அப்புறம் நான் வந்து குபேராய இப்போ நமகன்னு சொல்லிட்டு நாற்பத்தெட்டு நாள் சொல்லலாம்னு ஆயிரத்தெட்டு முறை சொல்லிட்டு வரேன். அந்த விஷயத்தையும் வந்து முடிக்கிற வரைக்கும் இந்த கோலத்தை கலைக்காமல் வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுட்டுருக்கிறேன். அப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்லி இதை இது பண்ணேன்னா, இது பாருங்கள், இது வந்து நான் மயில் போட்டு இதெல்லாம் உங்களை போட சொன்னேன். இந்த நம்பர்ஸ் எல்லாம் கூட இதெல்லாம் angel number eleven eleven triple seven triple six triple five இதெல்லாம் அங்கே போட்டு அந்த கோலத்துக்கு நடுவில் போடுங்க. இது ஐயா வைகுண்டர்னு நினச்சி இந்த தாமரையை போட சொன்னது, ஐயா வைகுண்டர்னு நினச்சி. இது வந்து நான் இது வரைக்கும் வச்சுட்டுருக்கிறேன். இந்த கோலத்தை வந்து இன்னொரு நாற்பத்தெட்டு நாள் முடியணும் நான் அந்த குபேராய நமகன் சொல்கிறதுன்றது வரைக்கும் வச்சுட்ருக்கலாம். ஆனால் உங்களுக்கெல்லாம் என்ன சொன்னேன்னா, ஒரு மயில், ஒரு தாமரை, ஒரு பானை மட்டும் போட்டுட்டு மகா கும்ப மேளா வேறு இருக்குது, அதனால் அது பானைன்னாவே அந்த கும் கும்ப மேளான்றதே இந்த மாதிரி ஒரு பானைன்ற மீனிங்கு அப்படின்றதெல்லாம் சொல்லி இது ப பொங்கலுக்கு போட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. இதில் ஒரு ஆன்மீக விஷயம், ஒரு அமானுஷ்ய விஷயம், அப்பப்போ நடக்கிற விஷயம் உங்களுக்கு சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த தாமரையை வந்து நான் ஐயா வைகுண்டர் நினச்சி தான் நான் போட்டது. ஐயா வைகுண்டர் தான் என்னை ஐயா வைகுண்டர்னே ஒரு தாமரை போட்டு அது மேலே திலகம் போட்டு போன வருஷம் நான் இப்போ இந்த ஹாலில் இது மாதிரி ஒரு எந்திரம் மாதிரி அவரை நினச்சி போட்டப்போ தான் நான் வந்து எனக்கு சின்ன வயசில் வேண்டின ஒரு வேண்டுதல் வந்து அந்த இப்போ போனாங்க பாருங்கள், அந்த பாட்டி தான் வேண்டிக்கிட்டது. அந்த மாதிரி வேப்பலையை உடம்புல சுற்றிக்கிட்டு தலையில் நெருப்பு சட்டி எடுக்கணும்னு வேண்டிக்கிட்டது. அந்த வேண்டுதல் நான் முடிக்கிறதுக்கு போகிறேன். அதை முடிச்சுட்டு போயிட்டு வ வந்த உடனே பார்த்தா தான் கோழி, நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு என்னோடய சித்தியோட பையன் இருக்கான், அவன் என் மேலே பயங்கரமான, நான் சொல்வேன்ல, ஒரு ஆத்மா வந்து நம்மளுக்கு ரொம்ப நெருங்கிய ஒருவனுடைய உடம்புக்குள்ளேயே ஒரு ஆத்மா நம்மளுக்கு எதிர்ப்பாக உட்காந்துருக்கும், போன ஜென்மத்து ஆத்மான்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவன் உடம்புல உட்காந்துட்டுருக்கு. அவன் என்ன பண்ணான்னா, என் என் அவங்க அம்மாவுக்கு ஃபுல் சப்போர்ட் நான் பண்ணுறன்ற ஒரே காரணத்துக்காக நான் இல்லாமையே போயிடணும்னு கூட நினைக்கிறான். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய டூ வீலர் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய மேலே கவர்லாம் கட் பண்ணிட்டு இருந்தான். என் ட்ரெஸ் எல்லாம் மேலே கட் பண்ணது நான் உங்களுக்கு வீடியோவிலே காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவான், மாந்திரிக மாதிரி எதனா எலுமிச்சம்பழத்தை வைக்கிறது, வாசப்படி கதவுல எதனா ஒரு கருப்பு கயிறு இருக்கும் போய் பார்த்தா அது அவன் தான் பண்ணியிருப்பான்னு புரியும் எனக்கு.
அது மாதிரி வந்து நிறைய அவன் தான் பண்ணுறான்றதெல்லாம் சிலது எதிர் வீட்டுக்கு சிலது மட்டும் பார்த்தேன். அது எதிர் வீட்டில் வச்சுருக்கிற அந்த கேமராவில் பார்க்க சொன்னேன். நான் கரெக்டாக அவன் தான் அந்த கிராஸ் ஆகி வந்திருப்பான். அது எ என்றைக்கு நான் இந்த மாதிரி என்னுடைய ட்ரெஸ் கட் பண்ணியிருந்தோ இல்லை என்னுடைய ஸ்கூட்ரு கவர் கட் பண்ணியிருந்தோ அந்த மாதிரி பார்த்தா அவன் வந்து போயிருப்பான். அதில் பார்க்கும்போது இதில் அந்த ஸ்கூட்டரில் ஒரு பா பார்ட்ஸ் ஒன்று அந்த க சக்கரத்துக்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு பிளாஸ்டிக்கில் உள்ள சக்கரத்துக்கிட்ட இருந்து எதையோ பிச்சு போட்டுருக்கு. அவன் பண்ணியிருக்கான். ஸ்கூட்ரு கவரையும் கட் பண்ணியிருக்கான். அவனுடைய எய்ம் எப்படி இருக்குதுன்னா, உனக்கு வந்து அது அந்த அதை பண்ணுறான்னா அந்த ஸ்கூட்ரு எதனா பண்ணிவிட்டு நான் போய் விழுந்து நான் போயிடணுன்ற எண்ணம் மைண்டில் இருக்கிறதுல தானே பண்ணுறான் அவன். அதை நான் போயே போயிடணும். இத்தனைக்கும் என்னால் அவனுக்கு ஒன்றுமே கிடையாது. என்னால் என்ன நான் நிறைய அவனுக்கு ஹெல்ப் தான் பண்ணிக்கிறேன். நிறைய பணமாகவும் ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன். நிறைய சப்போர்ட்டும் பண்ணியிருக்கிறேன். அவனை மே அவன் அவன் நினச்ச மாதிரியே அவனை மேலே கொண்டு வரலான்றதுக்கு கூட நான் எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் அவன் ஆழ் மனசில் உட்காந்துங்கிற வேறு ஒரு ஆத்மா, எனக்கு அவன் ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஆளாக இருந்தால் கூட நான் செத்தே போகணுன்னு நினைக்கிறான் அவன். சரிங்களா? அதனால் அப்படிப்பட்ட ஒரு அவனுடைய இப்போ நான் வந்து அன்னைக்கு நான் அந்த கோழிக்கால் இருந்தது பார்த்தீங்களா, நான் போயிட்டு அந்த தலையில் நெருப்பு சட்டி எடுத்துகிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அந்த நெருப்பு சட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு அன்றைக்கி நான் மாடியில் போய் பார்க்கும்போது அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், கோழிக்கால் வச்சுருக்கான். அதெல்லாம் வீடியோவில் காமிச்சேன் உங்களுக்கு. நான் வீடியோவே போட்டிருக்கேன் அதெல்லாம். அந்த கோழிக்கால் வச்சுருந்தான். அதாவது அது வந்து நான் திறக்கும்போது அது கரெக்டாக என் மேலே வந்து விழுவும்னு பிளான் பண்ணியிருப்பான். அது மறுநாளே நான் அவனுக்கு அவன் தான் பண்ணான்றதுக்கு எப்படி தெரிஞ்சுக்குவேன்னா, அவங்கக்கிட்ட சொல்ல சொல்லுவேன் எங்கள் சித்தியை வந்து. அப்போ பெசாமையே இருக்கிறது. ஆமாம் நான் தான் பண்ணேன்ற மாதிரி பெசாமல் இருக்குது. ஆமாம் நான் அவன் மெயினாக எதிர்பார்க்கவே பண்ணுறான். பண்ணிட்டு போன பின்னாடி அதை கவனிச்சாங்களா இல்லையான்றதுக்கே நான் சொல்லி சித்திக்கிட்ட சொல்லி சித்தி போய் சொன்னால் அவன் வந்து அதுக்கு பேசாமல் இருப்பான். நான் பண்ணலையே அதெல்லாம் பண்ணலையேன்னு சொல்கிறதில்ல, ஹாப்பியாக சிரிப்பானான் அப்போது. அதாவது வந்து நம்ம பண்ணதை கவனிச்சிட்டாங்க, என் மனசில் வலிக்கணும், என் நான் தான் பண்ணேன்னு தெரியணும். அப்படியே வந்து பாண்டியன் சார் சொல்லுவார் சிலதெல்லாம். அவங்க வந்து சினிமாக்கள் மூலமாகவும் சில இவங்க வந்து பண்ணுவாங்க, இலுமினாட்டிஸ் வந்து சில விஷயங்களை பண்ணுவாங்க. ஆனால் அவங்க அவங்களுடைய ரொம்ப மனநிலை பாதித்தவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரகசியமாக பண்ணணும்னு நினைக்கிறதில்ல, நீ திருப்பி தான் என்னை வந்து அடிக்கக்கூடாது, சாட்சி இருக்கக்கூடாது, ஆனால் நான் தான் உன்னை பண்ணேன்னு உனக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க சினிமாவிலேயே அந்த பெயர்கள், அந்த இது, அந்த முக்கோணம், அந்த ஒற்றைக்கண், அந்த இது இது நான் பண்ணேன், நான் உங்கள் உங்களுடைய இது, உங்களுடைய நாடு, உங்களுடைய மொழி அழியத்துக்காக நான் தான் பண்ணேன் அப்படின்னு மட்டும் உங்கள் மைண்டுக்கு தெரியணும். ஆனால் நீ சாட்சியெல்லாம் இருக்கக்கூடாது, நீ போய் அவங்கள போயிட்டு என்கொயரி பண்ண முடியாது, நீ போய் அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. அந் அது அவர் நிறைய பேட்டர்ன் அவர் சொல்கிறதெல்லாம் எனக்கு எப்படின்னா, இலுமினாட்டின்றதை பற்றி யோசிக்க மாட்டேன். நம்ம உறவுகளில், நம்ம வீட்டில், நம்மளுடைய உறவுகள்லேயே இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். நான் உன்னை அட்டாக் பண்ணுவேன், ஆனால் அதுக்கு சாட்சி வச்சுக்க மாட்டேன். உன் மைண்டுக்கு மட்டும் தெரியணும் நான் உன்னை அட்டாக் தான் பண்ணுறேன்னு. அது நம்மளை சுற்றியே இருக்குதுன்னு நினைப்பேன் நான். அந்த மாதிரி அவன் வந்து அவனுடைய பேர் வந்து விவேக்.
நான் ஐயா வைகுண்டர் வந்து கரெக்டாக நான் போயிட்டு வந்த அன்றைக்கி அவர் தான் எனக்கு அந்த அந்த வேண்டுதலை நிறைவேற மாதிரி பண்ணுறாரு. அந்த தாமரை கோலம் இருக்கும்போது தான் நான் ஒவ்வொரு யந்திரங்கள் போட்டுன்னு வந்தேன். இது வரைக்கும் பத்து பதினஞ்சு யந்திரங்கள் போட்டுன்னு வந்திருப்பேன். அது ஒன்று ஒன்றும் ஒரு அற்புதங்கள் பண்ணுச்சுன்னு பலமுறை நான் சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட. இப்போவும் அந்த மாதிரி ஒரு யந்திரம் மாதிரி தான் இதை வச்சுட்டுருக்கிறேன், இந்த மயிலையும் இத்தையும். அந்த மாதிரி வந்து அது சடங்கு பண்ணுச்சு நிறைய. அந்த தாமரை நான் வச்சிருந்தப்போ சில சடங்குகளே பண்ணுச்சு. அப்போது அந்த மாதிரி ஒரு சடங்காக தான் இதையும் நான் ஐயா வைகுண்டர் சொல்லி தான் உங்கள்கிட்ட போட சொன்னது இந்த தாமரையை. என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து அப்போ அந்த கோழிக்காலை கண்டுபிடிச்சதோடு இல்லாமல் பயங்கரமான ஒரு கர்சிங் இருக்கிறதுனால எங்களுடைய பில்டிங்கில் இருக்கிற பையன் ஒரு அந்த இவர் அருணகிரிநாதருடைய குரு பூஜை நாள் அன்றைக்கி அவன் சூசைட் பண்ணிக்கிறான் எங்களுடைய பில்டிங்லேயே. அதாவது அந்த அளவுக்கு இவன் பண்ணுற அந்த கோழிக்கால் வச்சதுனுடைய இது வந்து ரொம்ப பயங்கர மோசமான நெகட்டிவ் எனர்ஜியாக என்னை நோக்கி இருக்குது. அதோடைய விஷயமா அந்த அளவுக்கு இருக்குது. அதனால தான் க எனக்கு எக்ஸ்ட்ரீமாக ஏதோ ஒரு கண்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் அவர் ஐயா வைகுண்டர் கோலம் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஐயா வைகுண்டர்னாவே உங்களுக்கு விஜயலட்சுமி சொல்லியிருக்காங்க, முள் சேரில் உட்காந்துக்கிட்டு உனக்கு பேய் பிசாசு பிடிக்கிறது ஓட்டுறது. ஆனால் நான் வள்ளலார்னாவே நம்மளுக்கு இதெல்லாம் இது பண்ண மாட்டாங்க. வள்ளலார்னாவே நம்மளுக்கு ஜாதி சமய வேறுபாடு கிடையாது, உயிர் கொல்லக்கூடாதுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் கான்செப்ட் அதே கான்செப்ட் ஐயா வைகுன்றது. ஆனால் ஐயா வைகுண்டனுடைய சாமி தோப்பு இடமா இருக்கட்டும், வேறு ரெண்டு மூணு இடத்துல அவர் இருக்கிற இடத்துல அவர் அந்த முள் சேரில் உட்காந்துக்கிட்டு இந்த பேய் பிடிச்சவங்கள பே பிசாசு பில்லி சூனியாவில் அவர் வந்து அவங்க உடம்புக்குள்ளே உட்காந்துக்கிறார். அங்கே இருக்கிற கு குருஜி கோயிலில் இருக்கிற பூசாரி உடம்புல ஐயா வைகுண்டர் அந்த பேய் பிசாசை நீக்கக்கூடிய ஏவல் இதுவும் நீக்கக்கூடியவராக இருக்கிறார் அவர் ஐயா வைகுண்டர். அதனால் அவருடைய கோலத்தை நான் போட்டிருந்தப்போ என்ன ஆச்சுன்னா, தாமரை போட்டு அது மேலே திலகம் மாதிரி வச்சப்போ இதுவும் நான் போட்டிருப்பேன். இப்போ கூட சூப்பரான ஒரு விஷயம், அவர் தோன்றிய நாள் வந்து மார்ச் நாலாம் தேதி வருது. அதுக்கு முன்னாடியே இதை நான் மறுபடியும் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். மார்ச் நாலாம் தேதி அவருடைய எந்த நாள் வருது. அவர் எவ்வளோ வந்து சக்தி வாய்ந்தவராக இருக்கிறாரு தீய சக்தியை இது பண்ணுறதுக்கு அப்படின்றதையும் உங்களுக்கு இப்போ நான் நினைவூட்டுறேன். அந்த மாதிரி அவர் வந்து அந்த நான் வந்ததோடு அந்த அந்த கோழிக்கால் விஷயத்தை என்னை கவனிக்க வச்சதோட என்னை அந்த பெரிய பூஜை ஒன்று சின்ன வயசில் வேண்டதை நான் போயிட்டு எங்கள் ஊரில் பண்ணிட்டு வந்துட்டேனானா, அந்த ஊரினுடைய அந்த அவங்க யாரோ ஒரு மாரியம்மாவோ இல்லை இன்னொரு அம்மன் பேர் சொன்னாங்க, அவங்க வந்து எனக்கு காவலாக நிற்பாங்க. ஏன்னா ஒரு பையன் வந்து உனக்கு வந்து மாடியில் இதெல்லாம் எக்ஸ்ட்ரீமாக பண்ணிகிட்ருக்குறான், நீ சின்ன வயசில் உனக்கு வேண்டுதலை போய் நீ பண்ணதை முடிச்சுட்டு வந்துரு, இந்த சமயம் பார்த்து அது வந்து பத்து வருஷம் பத்து மறுபடியும் அந்த பூஜையை தொடங்குறாங்க, இப்போ பார்த்து நான் வந்து உங்கள் மாமாவை கால் பண்ண வைக்கிறேன், இந்த சமயத்தில் நீ போய் இதை பண்ணிட்டு வந்துரு. நிறைய முறை அதெல்லாம் வேணான்னு சொல்கிற ஆள் என்னை பண்ண வச்சிடுறாரு அவர். ஏன்னா அவர் கோலம் எங்கள் அந்த திலகம் அதெல்லாம் என் ஹாலில் இருக்குது யந்திரமாக, அதனால் என்னை செய்ய வைக்கிறார் அத்தை.
அந்த மாதிரி ஒரு விஷயமா அவர் அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்தவர் இவர் ஐயா வைகுண்டர். அந்த பையன்தான், அந்த பையன் ப எனக்கு பண்ணுற விஷயத்துக்கு தான் அப்போவும் அவர் ஃபோக்கஸ் பண்ணார். இப்போ என்னன்னா, இப்போயும் நான் ஐயா வைகுண்டர்னு நினச்சி தானே அந்த தாமரையை போட்டிருக்கேன். நான் சொல்கிறேன், நான் யோசிக்கிற மாதிரிலாம் உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு தெரியணுன்றதுக்கு தான் இதை நான் சொல்கிறேன், இந்த அமானுஷ்ய ஆன்மீக விஷயத்தை. இது என்ன ஆச்சுன்னா, இப்போ இந்த ஐயா வைகுண்டர்னு அந்த ஊருக்கு தானே நான் போயிட்டு வந்தேன். இப்போது நான் அந்த வேப்ப இலை கட்டிக்கிட்டு அந்த வேண்டுதலை நான் முடிச்சுட்டு போகும்போது தானே அந்த ஊருக்கு போயிட்டு வந்தேன். அந்த பாட்டியோட ஊருக்கு தானே போயிட்டு வந்தேன். இப்போ போனாங்கன்னு சொல்லிட்டு போனேனே அந்த ஊருக்கு, தொண்ணூற்றி ஏழு வயசில் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டேனே, அந்த ஊருக்கு தானே நான் நேற்று போயிட்டு வரேன். ச சனிக்கிழமை போயிட்டு வரேன். நான் சனிக்கிழமை போயிட்டு வரேன், அதே ஊருக்கு போயிட்டு வரேன். அதே ஊருக்கு போயிட்டு வரும்போது தான் அந்த பையன் கோழிக்கால் வச்சுருந்தான். அப்போ தான் வந்து எங்களுடைய பில்டிங்கில் ஒருத்தர் வந்து அந்த பையன் சூசைட் பண்ணிக்கிந்து என்னை அந்த சாங்கியத்தை பண்ணிவிட்டு எனக்கு கண்டத்தை நீக்கினதோடு இல்லாமல், இப்போவும் நான் அந்த ஊருக்கு போயிட்டு வரேன். அந்த தாமரையை நான் ஐயா வைகுண்டா நினைக்கிறேன். இப்போ நான் போட்டிருக்கிற தாமரையை எனக்கு வந்து ஒய்ஃபை கனெக்ஷனு சரியாக வேலை பண்ணலன்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போவுமே கால் பண்ணி ஒரு அந்த எந்த நாங்கள் இது பண்ணுறது இது பண்ணுறதுக்கு நெட் கனெக்ஷன் ஒய்ஃபை கனெக்ஷனுக்கு ஒருத்தர்கிட்ட தான் நாங்கள் இது பண்ணுறோம் தொடர்ந்து அஞ்சு வருஷமாக. அவங்கள வர சொல்கிறோம், அதை இது பார்க்கறதுக்கு சரி பண்ணுறதுக்காக வர சொல்கிறோம். அந்த பையன் பேரும் விவேக்கு. அதாவது நான் சொல்கிறேன், எனக்கு இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுற நான் பேர்களில் சம்மந்தங்குதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா உங்களுக்கு. அந்த பையன், அந்த நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, என்னுடைய சித்தி பையன்னு சொல்லிட்டு அவன் பேரும் விவேக்கு. இவன் வந்து எ இப்போ எப்போ பார் நான் இவனை வந்து இந்த மாதிரி நெட்டு வர வரலன்னும் போதெல்லாம் வந்து என் பையனாக அது எனக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு போனது. பெங்களூர் போகிறதுக்கு முன்னாடி எது நான் வந்து சொன்னாலும் நெட்டு வரலனாலும் பண்ணலைனாலும் வந்து சரி பண்ணிட்டு போகிறதுக்கு அந்த தம்பி தான் வரும். அந்த தம்பி பேர் விவேக்கு. அதை வந்து வரும்போதெல்லாம் உன் பேர் விவேக் இல்லை, உன் பேர் விவேக் இல்லைன்னு கேட்பேன் நான் அவன்கிட்ட. ஏன்னா அவன் பேரும் இவன் பேர் தான் அவன் பேரும். அப்போ இவன்லாம் நை வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி ஒயர் கனெக்ஷன் கொடுத்துட்டு, இந்த மாதிரி நெட் கனெக்ஷன் கொடுத்துட்டு ஒயருங்களை வலிச்சு பாடுறது, இந்த மாதிரி கூட அவன் இருந்துட்டு போயிருக்கலாம். அவன் மனசு இந்தளவுக்கு நல்லா படித்து எல்லாம் அவங்க சித்தி ப சித்தப்பாலாம் படிக்க வச்சு அவன் பிஇ கூட முடிச்சுட்டு போயிட்டு வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ மோசமான ஒரு மன மனசு ப இதுவாயிடுச்சு, மனநிலை சரியில்லை தான். ஆனாலும் மனநிலை சரியில்லைனாலும் வந்து உனக்கு நிறைய ஒரு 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 கொடூரமான ஒரு சைக்கோத்தனமான மனநிலை சரியாக இல்லாத ஒரு சுச்சுவேஷனில் அவன் ஏன் போனான் அப்படின்னு அந்த பேர், அவன் பேர் விவேக்குன்றதுனால இவன் வரும்போதெல்லாம் நெட் கனெக்ஷனுக்கு வரும்போதெல்லாம் வந்து எனக்கு அவனுடைய ஞாபகம் வரும். ஏன்னா இவன் பேரும் விவேக்குன்றதுனால. அந்த பெயர்கள் கனெக்ஷனுக்குதுன்னு நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா. அதே ஊருக்கு அந்த கோழிக்கால் வச்சப்போ அந்த ஊருக்கு நான் போயிட்டு வரேன், அந்த சடங்கை நான் முடிச்சுட்டு வந்தால் எனக்கு ஆபத்து நீங்குன்ற மாதிரி ஐயா வைகுண்டம் தான் பண்ணியிருக்காரு.
இந்த தாமரையும் நான் ஐயா வைகுண்டர் நினச்சி தான் போட்டிருக்கிறேன். இப்போ நான் எங்கள் பா அதே பாட்டி ஊருக்கு அதே சாங்கியம் பண்ண அந்த ஊருக்கு தான் பாட்டி போயிட்டாங்கன்னு போயிட்டு வரேன். போயிட்டு வந்தவுடனே நெட் இல்லாமல் இருக்குது. மறுபடியும் அந்த தம்பி தான் வரான். வந்ததோடு இல்லாமல் அது மாக்கோலத்தில் தானே நான் போகணுன்னு சொன்னேன் உங்ககிட்ட, அவனுடைய காலடி தான் அது. அந்த விவேக்குன்ற பேரை அது சடங்கு பண்ணுது, புரியுதுங்களா உங்களுக்கு? மாந்திரீகம் பில்லி சூனியம் அதெல்லாம் பண்ணும்போது ஒரு உருவத்தை பண்ணி வச்சுட்டு அவங்கள அவங்களா நினச்சிட்டு அவங்க பேரை சொல்லி தான் அதை துன்புறுத்துனானா அவங்களுக்கு நடக்கும்னுவாங்க. அப்போ ஐயா வைகுண்டர் தான் இது மாதிரி உள்ள விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்தவர்ன்றதுக்கு அப்போ நான் போனப்போ அந்த கோழிக்கால் இது வந்தப்போ நான் அங்கே போய் பண்ணப்பவே ஐயா வைகுண்டர் வந்து நம்ம இருக்கிற இடத்துலேருந்தே வேணுன்னா கூட அவர் உடம்பு நம்மளை சுற்றி இருக்கிற தீய சக்தியை அழிக்கிற அளவுக்கு அவருக்கு சக்தி இருக்குதுன்றது அப்போவே புரிஞ்சுது. இப்போ என்ன ஆச்சுன்னா இவரையும் ஐயா வைகுண்டர் நினச்சி தான் பண்ணுறேன். பாட்டி ஊருக்கு அதே ஊருக்கு போயிட்டு வரேன். அதே வேப்பிலை சுற்றின ஊருக்கு இப்போ பாட்டி போயிட்டாங்கன்னு போயிட்டு வரேன். போயிட்டு வந்தவுடனே நெட்டு போகுது. ஏன்னா விவேக்குன்ற பேர் இருக்கிற பையன் வரணும், வந்து இந்த தாமரை கோலம் நான் பவுடரில் தானே போட்டிருக்கிறேன், ரங்கோலி பவுடரில், அவன் அதை மேலே மிதிக்கணும். அவனுடைய பாத காலடி இங்கே பாருங்கள். அவன் அவன் ஃபோர்ஸில் வேகமாக வந்தான். ஐயோ அதை மெரிச்சிட்டியேன்னு சொன்னேன். அதில் அது வட்டம் அந்த பெரிய விரலினுடைய இது பெருசாக போயிடுச்சு. அவன் வேகமாக வந்து வச்சுட்டான் காலை. அதில் என்ன ஆயிடுச்சு, அந்த அந்த ஃபோர்ஸில் அந்த பெருவிரல் வச்ச இடம் வந்து பெருசாக வந்துடுச்சு. அப்படி உங்களுக்கு வேகமாக வந்து அது மேலே காலை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஒய்ஃபை கனெக்ஷனை சரி பண்ணிட்டு அவன் போனான். அப்போ முதல்ல அச்சோ அந்த ப இது வந்து நம்ம நாற்பத்தெட்டு நாள் பூஜை வரைக்கும் அதை பக்குவமாக இத்தனை பேர் வந்து கூட வீட்டுக்கு போகிறது அவ்வளோ பக்குவமாக வச்சுருந்தோமே அப்படின்னு இருந்தது. அப்புறமா இந்த சடங்கு புரிஞ்சுது. ஓ, ஏன்னா எத்தனையோ முறை அவன் வரும்போதெல்லாம் நினச்சி நினச்சிருப்பேன். அந்த சமயம்தான் அவன் எதனா பண்ணிட்டு போயிருப்பான். அந்த சமயம் இவன் நெட்டு போயிட்டு இவன் வந்து ரிப்பேர் பண்ணிட்டு போகிற மாதிரியே இருக்கும் எப்பவுமே. அந்த விவேக்கு கூட ஏதாவது என் கூட கான்ட்ரவர்ஸ் வரும்போதெல்லாம் நெட்டு போயிட்டு இந்த விவேக் வர மாதிரியே இருக்கும். முன்னாடியே கூட நான் நடந்திருக்குது, தொடர்ந்து நான் பார்த்துருக்கேன் ரெண்டு மூணு வருஷமாக தொடர்ந்து அஞ்சு வருஷமாக இதே இதுதாங்குது. அப்போ அந்த இது சரி பண்ணுறதுக்கு அந்த தம்பி தான் வரும். அந்த தம்பி பேரும் இதே இருக்குது. ஒவ்வொரு முறையும் நினைவுபடுத்தும் எனக்கு. இப்போ கரெக்டாக அந்த ஊருக்கு போயிட்டு வர வரும்போது அதுக்குன்னு நெட்டு போய் அவனே வந்து அது மேலே காலே வச்சிடறான். அது என்னதுன்னா ஐயா வைகுண்டர் பண்ணுறாரு அத்தை. அந்த பெயருடைய ஒருவன் வந்து அவனுடைய பாதத்தை அது மேலே வைக்கணும். அப்போ என்ன பண்ணுவார்னா ஐயா வைகுண்டர் இங்கே இருந்துக்கிட்டே அவன் சதா என்ன கர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இருக்கலாம், இல்லை சதா வந்து எங்கள் சித்தியை கொடுமைப்படுத்திகிட்டு இருக்கிறதா இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்த அவர் பிரபஞ்சமாக இந்த தாமரை மேலே அவன் கால் விவேக்குன்ற பேரே காலை வச்சு அது மூலமாக பிரபஞ்ச கனெக்ஷன் வச்சு அந்த ஊரில் இருக்கிற விவேக்கை வந்து அந்த ஐயா வைகுண்டர் அவன்கிட்ட இருக்கிற தீய சக்தி தீய ஆத்மாவை அதை வந்து பண்ணுறதுக்கு ஒரு சடங்காயத்தை பண்ணுறாரு. எனக்கு புரிஞ்ச மாதிரி நீங்களும் உங்களை வீட்டை சுற்றி உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்தை கனெக்ட் பண்ணி பாருங்கள். கிரகங்கள், நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கு தொடர்புடைய சித்தர்கள், பெயர்கள் இப்படி கனெக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.